வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற நாள் 11.9.2024 புதன்கிழமை. நாள் நல்ல நாள். குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை. வளர்பிறை அஷ்டமி திதி மாலை 7:22 வரை. கேட்டை நட்சத்திரம் மாலை 6:07 வரை. சித்தயோகம் நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 1:30 வரை. குளிகை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 9 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:04. சந்திராஷ்டமம் அசுபதி பரணி நட்சத்திரங்களுக்கு ராசி மேசராசிக்கு. சந்திரன் 21:21 தனுசு ராசிக்குள் பிரவேசிக்கிறார். மேச ராசி பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு இன்றைய நாள் அசுபதி பரணி நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டம நாளாகும். உடல்நிலையில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். வம்பு வழக்குகள் ஏற்படும். பிறருக்கு தீமை நினைத்தால் அது நம்மையே வந்து சேரும். உங்கள் இஷ்டத்திற்கு மாறான செயல்கள் நடைபெறக்கூடும். ஆனாலும் உங்கள் ராசிநாதனால் ஆடை ஆபரணங்கள் சேரும். சகோதர நன்மை ஏற்படும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் மூலம் நன்மை உண்டாகும். தைரியம் ஓங்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயருக்கு விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். ரிஷப ராசி. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு நகர்கிறார் சந்திரன். ராசிநாதன் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எல்லா வகையிலும் நற்பலன்களே ஏற்படுகிறது. பணவரவு மகிழ்ச்சி தரும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உங்கள் அந்தஸ்து புகழ் ஓங்கும். சுகம் சந்தோஷம் உண்டாகும். திருமண காரியங்களுக்கு திட்டமிடுவீர்கள். குழந்தை பிறப்பு ஏற்படும். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். எதிலும் காரிய வெற்றி உண்டாகும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். மிதுன ராசி. உங்கள் ராசிக்கு 7இல் சந்திரன் வந்தமர்கிறார். கல்வியில் தெளிவும் முன்னேற்றமும் ஏற்படும். போஜன சுகங்கள் உண்டாகும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். அந்தஸ்து மரியாதை உயரும். மனைவி மூலம் நன்மை உண்டாகும். உங்கள் ராசிநாதன் புதன் சூரியனுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பதால் பண விரயம் கட்டுப்படுத்தப்படும். அரசு காரியங்களில் வெற்றி கிட்டும்.
பொருள் சேரும். குழந்தைகள் நம்பிக்கை அளிக்கும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நன்மையடையுங்கள். கடகராசி. உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான தனுசுவில் வந்திருக்கிறார். எதிரிகள் பணிவர். உங்களுக்கு தீமை செய்ய நினைப்பவர்கள் தங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்வார்கள். எல்லா நலன்களும் உண்டாகும். நோய்கள் நீங்கி புத்தொளி பிறக்கும். பயண சுகம் ஏற்படும். நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்கள் மதிப்பும் செயல்திறனும் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நற்பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். இன்று நீங்கள் ராமநாத சுவாமிகளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி. உங்கள் ராசிக்கு 5இல் சந்திரனும் உங்கள் ராசியிலேயே ராசிநாதனும் அமர்ந்திருக்கிறார்கள். அரசு பயம் ஏற்படும். அரசாங்கத்தால் நடக்க வேண்டிய காரியங்கள் தள்ளி போகும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். பணவரவு சீராக இருந்த போதிலும் செலவுகளும் தொடர்ந்து வரும். ஏதாவது மனக்குறை மனதை வாட்டும். இன்று நீங்கள் சிவ பார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கன்னிராசி. உங்கள் ராசிக்கு சந்திரன் 4இல் வந்து அமர்கிறார். உங்கள் ராசிநாதன் புதன் சூரியனுடன் சேர்ந்து விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் தூக்கம் குறையும். மனக்குழப்பம் ஏற்படும். தாயின் உடல்நிலை கவனிக்கப்பட வேண்டியிருக்கும். வீட்டில் குழப்பம் ஏற்படும். செலவுகள் தேவையில்லாமல் உங்களை சிரமப்படுத்தும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் சக்தி மற்றும் லக்ஷ்மியை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நல்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன், ராசிநாதன் 12இல் கேதுவுடன் சேர்ந்து விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மனத்தெம்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். சுகமும் நிம்மதியும் ஏற்படும். குழந்தைகள் நலனில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனலாபம் ஏற்படும். புதிய நண்பர்கள் சேர்க்கை பயன் தரும். ஆனாலும் உங்கள் விரைய செலவுகள் அதிகரிக்கும். கூரிய ஆயுதங்களால் சிறு காயங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. இன்று நீங்கள் துர்க்கை அம்மனை வணங்கி நல்லாசியை பெறுங்கள். விருச்சிக ராசி. உங்கள் ராசிக்கு 2இல் சந்திரனும் ராசிநாதன் செவ்வாய் 8இலும் அமர்ந்திருக்கிறார்கள். தனலாபம், குடும்ப சுகம், பணவரவு ஆகியவை குறையும். உடற்சோர்வு உண்டாகும். தேவையற்ற வாக்குவாதங்களால் கஷ்டம் ஏற்படும். வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். பண விரயம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். மற்றவர்களின் அதிருப்தியை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் பெருமாளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி. உங்கள் ராசியிலேயே சந்திரன், ராசிநாதன் 6இல் அமர்ந்திருக்கிறார். தேக சௌக்கியம், வாகன யோகம், பெரியோர் நேசம், மன திருப்தி, பணவரவு, உடல் ஒளி பெறல் ஆகியவை நடைபெறும். புத்தி சாதுரியம், வாக்கு உண்மை அதிகரிக்கும்.
தரமான உணவை சாப்பிட்டு மகிழ்வீர்கள். குடும்ப சுகம் ஏற்படும். மனதில் சிறு கவலைகள் வந்து மறையும். இன்று நீங்கள் சாமுண்டீஸ்வரியை வணங்கி அவர் நல்லாசியை பெறுங்கள். மகர ராசி. உங்கள் ராசிக்கு 12இல் சந்திரன், ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். நிம்மதி குறையும். கட்டாயமாக இடமாற்றம் ஏற்படும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். எதிர்பாலினத்தவரால் விரயம் உண்டாகும். துணையுடனான உறவு மகிழ்ச்சி தரும். புனித காரியங்களில் ஈடுபடுவீர்கள். புத்திசாலியமும் அறிவுத்திறனும் அதிகரிக்கும். அரசாங்க உத்தியோகம், அரசு உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு நன்மைகளை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி. உங்கள் ராசிக்கு சந்திரன் 11இல் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். இன்று உங்களுக்கு தனலாபமும் எல்லா வகையிலும் நன்மைகளும் ஏற்படவிருக்கிறது. எதிர்பாலினத்தவரால் நன்மைகள் பெறுவீர்கள். கல்வியில் வெற்றி கிட்டும். பெரும் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்துவிட்ட உறவினர்களுடன் உறவை புதுப்பித்துக் கொள்வீர்கள். இன்று எல்லா வகையிலும் சுகமும் சந்தோஷமும் உண்டாகும். இன்று நீங்கள் சனீஸ்வர பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று மகிழுங்கள். மீனராசி. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரனும் விரயத்தில் சனியும் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லா காரியங்களிலும் அரசு ஆதரவு கிட்டும். விஐபிக்கள் சந்திப்பும் அதனால் பயனும் அடைவீர்கள். தைரியம் வீரம் ஓங்கும். புத்தி தெளிவு ஏற்படும். முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகரிக்கும். புகழ் ஓங்கும். உங்கள் விருப்பங்கள் கைகூடும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவ விஷ்ணுவை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.